Welcome to my Santhosh Vlog. மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பொம்மக்கல் நெட்டு நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த பொம்மக்கல் நெட்டுன்னு சொன்னால் வச்சுக்கோங்க, நிறைய பேர்த்துக்கு தெரிய தெரியாது. அது எந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, அது எந்த ஏரியாவில் இருக்குன்னு தெரியாது. ஆனால் இது பல பேர்த்து காவு வாங்கக்கூடிய ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அந்த ரோடை பார்த்தாவே நிறைய பேர்த்துக்கு அல்லு விட்டுரும். ஆனால் இது பேய்கள் இருக்குன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியாது. கண்டிப்பாக இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நைட் ஒரு 12 மணி இல்லை 1 மணி சுமாரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், யாருமே அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் டேஞ்சர் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த ரோடை நம்ம நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அந்த ரோடை பார்த்தாவே நிறைய பேர்த்துக்கு வந்து அல்லு விட்டுரும், பயங்கரமான ஒரு சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, பீதி கழிங்கிறோம். ஆனால் நைட் டைமில் யாருமே அதில் ட்ராவல் பண்ணுறதில்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது என்னன்னே தெரியல. ஆனால் அந்த ரோடு பார்த்தாவே பயம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பார்க்க போயிட்டு இருக்கோம். அந்த பொம்மக்கல் நெட்டு எங்க இருக்கு பார்த்தா வச்சுக்கோங்க, நம்ம தீட்டுப்பட்டிலேருந்து பார்த்தா சேலம் மாவட்டம் தீட்டுப்பட்டிலேருந்து கொஞ்சம் உள்ள வரணும். அதாவது காடையம்பட்டிக்கு போகிற வழியில், அதாவது காடையம்பட்டிலேருந்து இங்கே நேராக வந்தீங்கன்னா அப்படியே சந்தைப்பேட்டை அந்த வழியை வந்து வச்சுக்கோங்க, எக்கச்சக்கமான அப்படியே ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா அப்படியே பொழுதுபோக்கு நிறைய கடைகள்லாம் இருக்கும், சந்தையெல்லாம் இருக்கும். அதே பார்த்துட்டு நேராக ராமமூர்த்தி நகர் அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா பொம்மிடி, இந்த பக்கம் அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பினா ராமமூர்த்தி நகர். அந்த அதுக்குள்ளே தோந்திங்கன்னா நேராக இதுக்குள்ளேயும் பொம்மிடி போகலாம். அப்படியே வி மேட்டூர், அப்புறம் கொங்கரப்பட்டி, இந்த மாதிரி ஏரியாலாம் நீங்கள் போகலாம். அந்த பொம்மக்கல் நெட்டுங்கிறது சொன்னாவே எனக்கே அப்படியே அப்படியே சிலுக்குது, உடம்பெல்லாம் சிலுக்குது. இரவு நேரத்தில் பேய்கள் நடமாட்டம் உள்ள ஏரியாவை நம்ம அடைய போகிறோம். அது அந்த ஏரியா அடையறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சில சில ஊர்கள் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன கிராமங்கள், அது பார்க்கறதுக்கே வேலைலாம் இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது. அப்படியே மலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு அட்டகாசமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த இரவு நேரத்தில் பேய்கள் நடமாடும் அதாவது இடம் சொன்னால் யாரும் நம்ப முடியாது. ஆனால் கண்டிப்பாக இப்போ இருக்கிற அந்த காலகட்டத்தில் அறிவியல் விஞ்ஞானம் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் பேய்கள் இருக்குன்னு சொன்னால் வச்சுக்கோங்க, என்னாலே நம்ப முடியல. ஆனால் கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக சொல்லிட்டு இருக்காங்க. என்னென்னா வச்சுக்கோங்களேன், எந்த ஏரியா என்ன ஏரியா பார்த்தா வச்சுக்கோங்களேன், அதாவது பொம்மக்கல் நெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த பொம்மக்கல் நெட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஊரு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா. அந்த ஃபாரஸ்ட் ஏரியாலாம் கடக்குன்னா அந்த ஃபாரஸ்ட் ஏரியா சாரி, அது முன்னாடி போகிறதுக்கு இந்த ஊர்கள்லாம் கடந்தாகணும், சின்ன சின்ன அந்த கிராமங்கள் எல்லாம் கடந்தாகணும். அப்படி கடந்தால் மட்டும்தான் அதனுடைய பேய்கள் நடமாட்டம். அதை பார்த்தீங்கன்னா இரவு நேரத்துக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மணி ஒரு 12 இல்லைன்னா ஒரு 1 மணி இருக்குன்னு நினைக்கிறேன் ஷார்ப்பாக. அந்த டைமில் வந்து யாருமே அந்த வண்டிகள் நடமாட்டமும் சரி எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. வாங்க அப்படியே போகலாம். ஏன்னா அந்த பொம்மக்கல் நெட்டு போய் பார்க்க தான் போயிட்டுருக்கோம் நம்ம இப்போ. கிட்டத்தட்ட அது கிட்டத்தட்ட நம்ம பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த ஊரை கடந்துட்டா தான் ஏன்னா அந்த பொம்மக்கல் நெட்டு நம்ம போய் அடைய போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன கிராமங்கள், இங்கே உள்ள அந்த மக்கள்லாம் பாருங்கள், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையெல்லாம் எப்படி கடந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி நல்லா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த ரோடே பார்த்தாலே எல்லாத்துக்கும் அப்படியே பீதி கலைஞரும், பார்த்தீங்கன்னா அள்ளு விட்டுரும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி ஏரியா, அதாவது டர்னிங் பாயிண்ட்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே அள்ளு விடுதுங்க. அது என்ன சொல்கிறாங்க எனக்கே தெரியல. இந்த டர்னிங் பாயிண்ட்லாம் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கர மோசமாக இருக்கு பாருங்க. இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வயசான பாட்டி ஏதோ ஒரு ஃபோன் பேசிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அங்கே ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன ஒரு வேகத்தடை, அதாவது ஸ்பீடு பிரேக்கரு. ஆனால் அந்த ஏரியா கடலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அழகான விவசாயம் பாருங்க, விவசாய தோட்டம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது அந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக இருக்குது. அப்படியே அந்த இயற்கை பாருங்க. இங்கே ஒரு அந்த பெண்டு பாருங்க, அதாவது பின்னோக்கு ஷேப்பில் அந்த வளைவு பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு த்ரில்லிங்காக இருக்கு. ஆனால் நான் அதெல்லாம் நம்பவே கிடையாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே தான் இந்த ஊர்லேயே தான் இருக்கேன், தீட்டுப்பட்டிலே தான் சுற்றிட்டு இருக்கேன். ஆனால் அவங்களாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த ஏரியாலாம் அப்படிலாம் இப்படி இப்படி மோசமான ஏரியா, ரொம்ப டேஞ்சரு, அதெல்லாம் கண்டிப்பாக நைட்லாம் ட்ராவல் பண்ண வச்சுக்கோங்க நீங்களாம் பண்ண முடியாது, ஒரு ஆள்லாம் சத்தியமாக போகவே முடியாது, அப்படியே அள்ளு விட்டுரும், அது மட்டும் இல்லாமல் அதுலேயே பாதி பேர் வருஷம் அந்த அதிர்ச்சிலேயே செத்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என்னடா அது, சரி நம்ம நைட்டில் தான் ட்ராவல் பண்ண முடியாது, கண்டிப்பாக பகல்லையாவது ட்ராவல் பண்ணலாம்ல அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஒரு டைம் போய் பார்த்துடலாம், அதோடைய த்ரில்லிங் பாயிண்ட்டு எப்படிலாம், அந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குது, அது எப்படி பேய்கள் நடமாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு எனக்கும் நல்லா சிந்தனைகள் யோசனைகள் இருந்துகிட்டே இருந்தது. அது மட்டும் காரணம் இல்லை, அந்த ரோடுகளும் சரி, அந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு எப்படி அந்த வண்டி ஓட்டணும் அந்த மைண்ட் செட்டு கூட டக்குன்னு அந்த நினைவுகள் வந்து வராது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பார்க்கும்போது தான் தெரியுது, கிட்டத்தட்ட அந்த டர்னிங் பாயிண்ட்லாம் பயங்கர ஒரு மோசமாக ஒரு கிரிட்டிக்கலாகவும் கூட இருக்குது. டேஞ்சருங்க, பயங்கர டேஞ்சருங்க பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டர்னிங் பாயிண்ட் வரப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது வண்டி, முன்னாடி ஆப்போசிட் வர வண்டியில் மோதிடுவாங்க, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துடும் அப்படிங்கிறதுக்காக அங்கங்கே ஸ்பீடு பிரேக்கர் போட்டு வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அதான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போர்டும் வச்சுருக்காங்க பாருங்க. அதாவது இங்கே ஒரு வேகத்தடை, அதாவது ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது, வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக செல்லவும் அப்படின்ட்டு அதில் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ஏரோ மார்க்கும் கொடுத்துருக்காங்க, அதாவது டர்னிங் பாயிண்ட் இங்கே வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. பார்க்கும் போது செமையாக இருக்குங்க. அதாவது இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேரும் சரி, அதாவது ஒரு 2 பேர் பார்த்தாலும் சரி, இல்லை 10 பேர் பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பாருங்க, பயங்கரமாக இருக்கும். சும்மா அள்ளு ஓடுது பாருங்க. விவசாயமும் சரி, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பனைமரம் பாருங்க, நம்ம நாட்டின் அதாவது தேசிய மரம் பனை மரம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. வீடுகளும் சரி நல்லா எலிவேஷன் கொடுத்துட்டு நல்லா அப்படியே பயங்கரமாக ஒரு தாஜ்மஹால் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க வீடுகளும் சரி. அதாவது இந்த வில்லேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டவுனில் இருக்கிற மாதிரி வீடுகள் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் காட்டன், பருத்தி, மொத்தம் எத்தனை தான் பொருள்லாம் நீங்கள் பார்க்கணும்லாம் கிடையாது. ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். நல்ல ஒரு இடங்க, பார்க்கறதுக்கு அருமையான ஒரு இடம். ஆனால் இந்த அழகான இடத்துக்கு பின்னாடி, ஒரு அமைதியான ஒரு இடத்துக்கு பின்னாடி ஒரு பயங்கரமான ஒரு அமானுஷ்யம், அதை பார்த்தீங்கன்னா விஷயங்களேன் ஒரு டேஞ்சரான ஒரு கிரிட்டிக்கலான எல்லாத்தையும் ஒரு அச்சமுறுத்தக்கூடிய ஒரு இடம் இருக்குன்னா அது யாராலையும் கண்டிப்பாக ஜீர்ணிக்க முடியாது. கேட்ட உடனே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், இந்த ரைட் சைடில் இப்படி ஒரு ரோடு போகுது பார்த்தீங்களா. இந்த ரோடு வழியாக போனோம்னா அங்கே ஒரு சின்ன ஒரு ஏரிக்கரை மலை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அது பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நல்லா பாருங்க, அருமையாக இருக்குது மக்களே. அழகான ஒரு முருங்கை பூ மரம், நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியானது கூட. கிட்டத்தட்ட பாருங்க, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, என்னன்னு தெரில. கிட்டத்தட்ட ஆம்புலன்ஸ் பாருங்க முன்னாடி போயிட்டு இருக்கு பாருங்க. நான் நினச்சது ஒன்று, அதை நடக்கிறது ஒன்று நினைக்கிறேன். ஆனால் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. பார்க்கும் போதே கிட்டத்தட்ட அந்த ஏரியா ஒன்று பக்கம் நெருங்கிட்டோம் பாருங்க. அந்த டர்னிங் பாயிண்ட்டு பயங்கர மோசமாக இருக்கு பாருங்க. அடுத்து டர்னிங் பாயிண்ட் எங்கே வந்து கூட தெரில. பா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அந்த அளவுக்கு பயங்கர மோசமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இதாங்க பொம்மக்கல் நெட்டு நம்ம நெருங்கியாச்சு மக்களே. கிட்டத்தட்ட 2 ஊரை நம்ம தாண்டி கிராஸ் பண்ணி வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு டேஞ்சரான ஒரு அமைதியான ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பேய்கள் நடமாடக்கூடிய ஒரு பொம்மக்கல் நெட்டை தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து ஏதோ நோண்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எதுக்காக நோண்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கம் நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க ஒரு காட்டுக்குள்ள ஒரு டிராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இது ஆஞ்சநேயர் கோயிலை விட பயங்கர மோசம் நினைக்கிறேன். அது என்ன சொல்றது தெரியல. அதை பார்த்தா வச்சுக்கோங்களேன், அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரோ அந்த அளவுக்கு இந்த ரோடு வந்து பயங்கர டேஞ்சரு. அது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது இறக்கம் வந்து பயங்கரமான இறக்கம். எப்படின்னா ஒரு மலை உச்சியிலிருந்து ரோடு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க. இங்க பாருங்க, முழுக்க முழுக்க ஒரு காட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ரோடு. எனக்கே அப்படியே அள்ளு விடுது. கிட்டத்தட்ட ஏதோ ஒரு ஊரு பேர் போட்டிருக்காங்க. ஊர் பேர் போட்டு ஏதோ கிலோமீட்டர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது ஏதோ கம்மியாக நினைக்கிறேன்.
மக்களே, இதுதாங்க அந்த பொம்மக்கல் நெட் அப்படின்னு சொல்கிறது. வண்டி பாருங்க, அப்படியே அணைத்திட்டு ஏறிட்டு இருக்கு. இந்த இடம் பாருங்க, ரோடெல்லாம் பயங்கர மோசம். இங்கே பாருங்க, இந்த ரோடை பார்த்தோன்னே அள்ளு விட சொன்னாங்க. கண்டிப்பாங்க அள்ளு விடுதுங்க. இங்கே பாருங்க, இப்போ இதான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்டு. இங்கே பாருங்க, இந்த ரோடெல்லாம் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்குதோ இல்லையோ, இங்கே பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். இங்கே பாருங்க, பயங்கரமான ஒரு டேஞ்சரான ஒரு ரோடுங்க. கிட்டத்தட்ட இந்த ரோடு கொஞ்சம் அகலப்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் சேலம் மாவட்டம் டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்தது. அதுவும் பாருங்க, அந்த ரோடுக்கு சந்துக்குள்ளே பாருங்க, அந்தோடைய எண்டே தெரில. ஆனால் இவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு பயங்கர மோசமாக இருக்குன்னா யாரும் நம்ப முடியாது. கண்டிப்பாக. ஆனால் பேய்கள் இருக்குன்னு சொன்னால் இருக்குன்னு தான் நினைக்கிறேங்க மக்களே. ஓ my God, என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க. வண்டியே ஏற மாட்டேன் சத்தியமாக. அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணும்போது எனக்குள்ளே பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த நெகட்டிவ் அந்த வைப்ரேட்டான விஷயம் வந்து என்னால் கொஞ்சம் உணர முடிஞ்சுங்க கண்டிப்பாக. ஆனால் நைட் டைமில் போகிறது வந்து இம்பாசிபிள், கண்டிப்பாக ரொம்ப ரேர் தாங்க. இங்கே பாருங்கள், அந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது பயங்கர கொடூரமாக இருக்குது, பயங்கர மோசமாக இருக்குது. அந்த டர்னிங் பாயிண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அந்த ரோடும் பயங்கர அதாவது டேமேஜ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே நிறைய மக்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பகல் டைம் மட்டும் தான் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நைட் டைமில் ட்ராவல் பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர்த்துட்டு இங்கே விசாரிக்கும் போது நைட் டைம்லாம் தம்பி இங்கே ஒரு 8 மணிக்கு மேலெலாம் இங்கே யாருமே ட்ராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்க, அந்த வளைவு கூட்டம் பாருங்க, பார்க்கும் போது பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, மாடுகள்லாம் பாருங்க, அருமையாக மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பார்க்கறது அந்த புல்வெளியில் அருமையாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. என்ன சொல்கிறதுனே எனக்கே தெரில. கிட்டத்தட்ட இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எனக்கு அப்படியே நடுங்குது, கை கால் நடுங்குது. ஏன்னா ஒரு எதுவுமே ஒரு ஊர் இல்லை, இடையில எந்த இடமும் இல்லை, எந்த மக்கள் நடமாட்டமும் கிடையாது. இதில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகுது, அப்படி அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. ஏன்னா நாம் அந்த கீழே அந்த ஸ்டார்டிங்கில் இந்த மலையை ஏறத்துக்கும் சரி, அந்த எண்டை முடிக்கிறப்ப தான் சரி, நாம் கடைசியாக அந்த இதில் போய் தாண்டும் போது தெரியும் நம்ம உயிர் நம்ம கூட இருக்குது, நம்ம இந்த மலையை கடந்துட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பெருமூச்சை விடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு ஒரு திருப்தியாக இருக்குன்னு நினைக்கிற மாதிரி. ஆனால் பட்டு இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக இந்த மாதிரி இடம் ஒரு வாழ்க்கையில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு பேய்கள் நடமாடக்கூடிய இடம். அது பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம்.
அழகாக அந்த ஏரிக்குள்ளே பாருங்கள், செம்பரி ஆடெலாம் அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அழகாக செம்பரி ஆடெலாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். ஆனால் இவ்வளோ ஒரு அமைதிக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குன்னா, ஆனால் பயங்கர டர்னிங் பாயிண்ட் எல்லாம் ஒரு யூ ஷேப்பில் தான் டர்னிங், அதாவது பயங்கரமான ஒரு டர்னிங் பாயிண்ட் தாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரு பயங்கர மோசமான ஒரு டர்னிங் பாயிண்ட் தான் இருக்குது. கிட்டத்தட்ட முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூட்டி போயிட்டு இருக்கு பாருங்க. ரோடு பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. இந்த ரோடுக்கெல்லாம் வந்து சரி செய்வாங்க பார்த்தா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சரி செய்ய மாட்டாங்க. இதனால கூட நிறையா ஒரு விபத்து ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே ஆடுக மாடுகள்லாம் இருக்குன்னா அங்கே நிறையா மக்கள் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு அவுட்டரில் வெளியே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க காட்டில் ஏதாவது மேய்க்க வந்திருக்கலாம், இல்லை ஆடு மாடு ஓட்ட வந்திருக்கலாம். ஓட்டி விட்டு அது பாட்டுக்கு என்ன மேய்ஞ்சிட்டு காட்டுக்கு போவோம். மூங்கில் மரம் பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ ஹைட்டு அழகாக இருக்கு பாருங்க. அப்படியே வானத்தை தொடுது பாருங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இயற்கை, அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம இயற்கை அன்னைன்னு ஒரு மறு பிரசாதம் சொல்லலாம். அழகாக அந்த வியூ பாயிண்ட்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. நிறைய விஷயத்துக்கு கண்டிப்பாக அந்த நெகட்டிவ்ஸ்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் பட் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஆனால் பட் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஊரில் மறக்காமல் வந்து பாருங்கள், அப்படியே அள்ளு விடும். இந்த அழகான அந்த கிராமத்தையும் இந்த மலையோரத்தில் இருக்கிற மக்களையும் பார்க்கலாம். அப்படியே அவங்க நட்டுருக்க அந்த விவசாயம் பண்ணிக்கிற அந்த நெல் பயிர்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் அழகா இந்த மாதிரிலாம் நம்ம வயது போன காலத்தில் நம்ம வந்து ரசிக்க முடியாது. நாம் அவ்வளோதான் மக்களை கிட்டத்தட்ட அந்த பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொம்மக்கல் நெட்டை தாண்டி, அதாவது ஒரு காட்டுக்குள்ளே அந்த பேய் நடமாட்டம் காட்டுக்குள்ளே தாண்டி நாம் ஒரு மக்கள் வாழ்வு நடமாட்டத்துக்கு வந்தாச்சு. இங்க பாருங்க, ஏதோ பூ தூக்கிட்டு போகிறாட்டுங்குது. அது ஃபோனை வந்து முன்னாடி மாட்டிட்டாரு. நெல் பயிரெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, இவ்வளோ பசுமையாக இருக்குது. அப்படியே அந்த பக்கத்தில் வீடு, சும்மா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று. அப்படியே நிஜமாக சொல்கிறேன், நெல் பயிரெல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அவர் ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டு போகிறாரு. எந்த ஒரு டேஞ்சரான இடத்துல கூட ஒரு ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டு போகிறாரு. அப்படியே பாருங்கள், இங்கே ஒரு கோயில் பாருங்கள், அற்புதமான ஒரு முனியப்பன் கோயில் நினைக்கிறேன். வண்டி கொஞ்சம் ஆடுது, ஏன்னா அங்கங்கே வேகத்தாடு இருக்கு இல்லையா. அப்படியே இந்த சோள பயிரெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, அழகாக இருக்குது, ஒரு அற்புதமான ஒரு இடம்.
வாழைத்தார் பாருங்க. சே, அது காட்டலிங்க, மிஸ் பண்ணிட்டேன். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது அந்த வாழைத்தார் பார்க்கும்போது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஏரி பார்க்க போகிறோம். இது மட்டும் கிடையாது, இந்த வியூ பாயிண்டில் ஒரு ஏரியும் இருக்குது. கிட்டத்தட்ட அது பயங்கரமான ஏரி. அதில் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆனால் இந்த சின்ன ரோட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது இவ்வளோ ஒரு ஊர்கள், கிட்டத்தட்ட ஒரு 20 ஊர்கள் பக்கம், ஒரு 20 ஊர் இல்லை சாரி, ஒரு 10 ஊர் எனக்கு தெரிஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன், வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட ஆமா அந்த தீட்டுப்பேட்டிலேருந்து கணக்கு எடுத்தோம்னா 20 ஊர் வரதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஏன்னா அந்த கிராமங்கள் பார்க்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, அப்படியே பசுமையாக இருக்குது, எல்லாமே செழிப்பாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி 2 பேர் வரும். ரோடெலாம் பாருங்கள், குண்டு குழியுமா இருக்குது. அதாவது இந்த ரோடெலாம் சரி பண்ணுவாங்களான்னு தெரியல. வேறு ஆயா வந்து தாத்தா வந்து உட்காந்துட்டாரு பாருங்க, அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டாரு. பின்னாடி யாராவது ஆன் அடிச்சு வராரு பாருங்க. எல்லாம் நெல் அறுவடை பண்ணிட்டாங்க, நெட்டிருக்காங்களான்னு தெரில. ஆனால் காஞ்சி போச்சு மக்களே, பரிதாப நிலையில இருக்கு. பூ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த பூவெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கல, இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்லாம் பார்ப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு த்ரில்லிங்கான இதுலேருந்து எப்படிலாம் ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கணும் எதிர்பார்க்கல. செம்மையாக இருக்குது. அதுவும் பாருங்க, இந்த குழிக்குள்ளெல்லாம் வீடு பாருங்க. எப்பா பயங்கரமான டர்னிங் பாயிண்ட்டுங்க மக்களே. பாருங்க, மோசமான டர்னிங் பாயிண்ட்டு. இந்த இதெல்லாம் வரும்னா கண்டிப்பாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணால். ஆனால் இங்கே உள்ள மக்களுக்கு வந்து அது கண்டிப்பாக அது அனுபவமாக இருக்கும். இங்கே பாருங்க, இதெல்லாம் ரோடு வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் போகுதுன்ட்டு. ஏன்னா விட்டோம்னா வச்சுக்கோங்க, அப்படியே சொறிடுவோம், போய் எங்கேயாவது நேராக குத்திடுவோம். நெல் பயிரெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. அருமையான ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு எந்த ஒரு ஏரி பாருங்க. இதை ஒரு பேர் என்ன ஒரு இதை ஒரு ஏரி பேர் சொல்லுவாங்க, அம்மேரி. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட அந்த ஏரி ஒரு டேமை போல காட்சி அளிக்குது பாருங்க. ஆனால் அவங்க சொன்னது கரெக்டாக தான் மக்களே. எப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரோடெல்லாம் பார்த்தாவே அள்ளு விட்டுரும், அதுவே பயந்துருவாங்க அப்படின்னாங்க. ஆனால் அந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது பயங்கரம் பயங்கர மோசம். தண்ணி பார்க்கறதுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. பொம்மிடி கிட்டத்தட்ட 16 கிலோமீட்டர் இருக்கு. இதாங்க தண்ணியோட வியூ பாயிண்ட்டு. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அதாவது இந்த ஒரு மலைகளுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு இடம்.